நீங்க என்னைக்காவது ஒரே விஷயத்த மனசுக்குள்ளாடி பல முறை நினைச்சிருக்கீங்களா? அதே விஷயம் கொஞ்ச நாளையில இல்லைன்னா ஒரு சில மாதங்கள்லயே நடந்திருக்குதா? இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, இது ஒரு ரகசியம். இந்த ரகசியத்தை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சென்னையில வசிக்கிற அருண் ஒரு சாதாரண வேலை, குறைந்த சம்பளம், மனசு ஃபுல்லா பல கனவுகள், இந்த மாதிரியே வாழ்ந்துட்டு வராரு. அவர் எப்பவுமே தன்னோட மனசுல இதுதான் என்னோட வாழ்க்கை, என்னோட வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் எதுவும் வராது, இப்படியே வாழ்க்கை ஃபுல்லா சின்ன சம்பளத்துக்கு வேலை செய்து தான் வாழணும்னு மனசுல நினைப்பாராம். ஒரு நாளைக்கு ஒரு புத்தகத்தை படிக்கிறாரு. அதுதான் law of attraction. இந்த புத்தகத்தை படிக்கும்போது அதுல ஒரு லைன் இவரோட மனசுல ஸ்ட்ரைக் ஆகுது. அது என்னன்னா, நீங்க மனசுல நினைக்கிறதும் நீங்க மனசால உணர்றதும் நீங்க முழுமையா நம்புற விஷயங்களும் தான் உங்க வாழ்க்கையில எப்பவுமே நடக்கும்ன்றத படிக்கிறாரு. இந்த வார்த்தைகளை பார்த்ததும் அருணுக்கு மனசே வலிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அவர் தன்னோட மனசுல இந்த நேரம் வர இதுதான் என்னோட வாழ்க்கை, என்னோட வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் எதுவும் வராது, குறைஞ்ச சம்பளத்துக்காகத்தான் வாழ்க்கை ஃபுல்லா வேலை செய்யணும், இந்த விஷயத்தை தான் அவர் தினமும் அவரோட மனசுல நினைச்சிருக்கிறாரு. இதனால தான் இவரால தன்னோட கனவுகளை அடைய முடியலன்னு புரிஞ்சுக்கிறாரு. அந்த நேரத்துல இருந்து அருண் தன்னோட வார்த்தைகளையும் எண்ணங்களையும் கவனமா உணர்ந்து பேச ஆரம்பிக்கிறாரு. முதல் மாசம் எதுவுமே அவருக்கு கிடைக்கல. ரெண்டாவது மாதம் சின்ன சின்ன வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குது. மூணாவது மாதத்துல ஒரு பெரிய வேலை அவருக்காக வருது. ஆறாவது மாதத்துல அவர் நினைச்ச வாழ்க்கை அவருக்கு கிடைக்குது. இது மாதிரி தான் நீங்களும் உங்க கனவு வாழ்க்கைய வாழ முடியாம இருப்பீங்க. உங்களுக்கு இந்த law of attraction என்ன சொல்லுது? லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன? இதை எப்படி யூஸ் பண்ணி நம்மளோட லைஃப்லையும் சக்சஸை கொண்டு வரதுன்னு பார்ப்போம். நீங்க நினைக்கிற விஷயங்களை எல்லாம் காந்தம் வச்சு ஈர்க்கணும் போல ஆசையா இருக்குதுன்னா இந்த ஈர்ப்பு விதியை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். law of attraction அப்படின்னா நீங்க எந்த ஒரு விஷயத்த தொடர்ந்து நினைக்கிறீங்களோ, எந்த ஒரு விஷயத்த மனசால உணர்ந்து ஆசைப்பட்டு கேட்குறீங்களோ அதைத்தான் நீங்க அடைவீங்க. இந்த ஈர்ப்பு விதியை வச்சு உங்க ஆசைகள் எல்லாத்தையுமே அடைஞ்சிட முடியும். உங்க எண்ணங்களையும் கற்பனைகளையும் இந்த ஈர்ப்பு விதி நிஜமாக்கி தந்துடும். உங்க முன்னாடி பல பேர் இன்னைக்கு பெரிய பணக்காரங்களா வாழ்றத பார்த்திருப்பீங்க.
நல்ல வேலை, நல்ல சம்பளம் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். ஒரு காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. அந்த நேரத்துல நானும் நல்ல வேலை பார்த்து கை நிறைய சம்பளம் வாங்கணும்னு மனசால பல தடவை நினைச்சிருப்பாங்க. அந்த எண்ணங்கள் தான் இப்போ அவங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு சமயத்துல நீங்க எண்ணங்களால நினைச்சது தான். ஸோ நம்ம எந்த ஒரு விஷயத்தை நினைக்கிறோமோ அதை தான் நம்ம ஆழ் மனசு ஈர்த்து நம்ம வாழ்க்கையில கொண்டு வர ஆரம்பிக்குது. நீங்க எந்த ஒரு விஷயத்த மனசால விரும்பி பார்க்குறீங்களோ, இல்லைன்னா எந்த விஷயத்தை பத்தின எண்ணங்களை அதிகமா யோசிக்கிறீங்களோ, அந்த எண்ணங்கள் உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல சேவ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா உங்க ஆழ் மனசு உங்க எண்ணங்களையும் கனவுகளையும் உங்க வாழ்க்கையில கொண்டு வர ஆரம்பிக்கும். நீங்க உங்க மனசுல அதிகமா கெட்ட எண்ணங்களை நினைச்சா அந்த கெட்ட எண்ணங்கள் தான் உங்க நிஜ வாழ்க்கையில வர ஆரம்பிக்கும். அதிகமா நல்ல எண்ணங்களை நினைச்சா நல்ல விஷயங்கள் உங்க லைஃப்ல துளிர்விட ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு நம்ம சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கும்போது எப்படியாவது பாஸ் மார்க் எடுத்தா போதும்னு படிச்சிருப்போம். நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சாலும் நம்ம மனசுல இருக்கிற எண்ணங்களை போல நம்ம மார்க்ஸும் பார்டர்ல வந்து நிற்கும். அந்த நேரத்துல நம்ம கூடவே இருக்கிற மற்றொரு மாணவன் நூறுக்கு நூறு மதிப்பெண் எடுக்கணுன்ற எண்ணங்களோடவே படிச்சிருப்பாரு. அவரோட எண்ணங்களை போலவே அவரோட ஆழ் மனசு செயல்பட்டு ஃபுல் மார்க்கையும் கொடுத்துரும். ரெண்டு பேரும் படிச்சது என்னமோ ஒரே ஸ்கூல்ல தான், ஒரே டீச்சர் தான் ரெண்டு பேருக்கும் சொல்லி தந்திருக்காங்க. ஆனா ரெண்டு பேரோட எண்ணங்களும் வித்தியாசமா இருக்கு. சோ அதுக்கேற்ற பலன்கள் தான் அவங்க அவங்களுக்கு கிடைக்குது. நீங்க பாசிட்டிவான விஷயங்களை சிந்திச்சா பாசிட்டிவான விஷயங்களை ஈர்க்கலாம். ஒருவேளை நெகட்டிவான விஷயங்களை சிந்திச்சா நெகட்டிவான விஷயங்கள் தான் உங்களை வந்து சேர ஆரம்பிக்கும். நீ எதை விதைக்கிறியோ அதோட பலனை தான் உன்னால அறுவடை பண்ண முடியும், அதாவது உன்னால ஈர்க்க முடியும். பொதுவா நம்ம மனசுல எதை பத்தின எண்ணங்கள் அதிகமா இருக்கோ அந்த மாதிரி நபர்களை தான் நம்ம மனசு ஈர்க்க ஆரம்பிக்கும். உங்க மனசுல பணக்காரன் ஆகணும்னு பாசிட்டிவா நினைச்சா உங்க ஆழ் மனசு பணக்காரரா இருக்கிறவங்களை திரும்ப திரும்ப பார்க்க வைக்கும், அவங்கள பத்தியே பேச வைக்கும், அவங்கள பத்தி உங்களை படிக்க வைக்கும், அவங்கள போலவே உங்களை உயர்த்த ட்ரை பண்ணும். ஒருவேளை உங்க மனசுல நெகட்டிவா நினைச்சா, அதாவது இன்னைக்கு எப்படியாவது தண்ணி அடிச்சிடணும், இல்லைன்னா சிகரெட் பிடிக்கணும், இந்த மாதிரி நினைச்சா அந்த மாதிரி இருக்கிற நபர்களை தான் உங்களுக்கு முன்னாடி உங்க ஆழ் மனசு ஈர்த்து தரும். அந்த நேரத்துல நீங்களும் அவங்கள மாதிரியே மாற ஆரம்பிப்பீங்க.
நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்கோ அதே மைண்ட் செட்ல இருக்கிறவங்களை தான் நாம எப்பவுமே ஈர்க்க ஆரம்பிப்போம். நம்மளோட ஒவ்வொரு எண்ணங்களையும் நினைவுகளையும் பிரபஞ்சமும் பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சமும் நம்மளோட ஆழ் மனசும் சேர்ந்து நாம நினைக்கிற விஷயங்களை ஈர்க்க உதவி செய்யும். இந்த ஈர்ப்பு விதி என்ன சொல்லுதுன்னா, நீங்க எந்த ஒரு விஷயத்த அடையணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயம் கிடைச்சது மாதிரியே உணர ஆரம்பிக்கணும். இப்போ நீங்க ஒரு புதிய வீடு வாங்க ஆசைப்படுறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அப்படின்னா அந்த வீட்டோட நிறம், வாசல், ஜன்னல் வழியா காற்று வர்றது, இந்த மாதிரி மனசுல அந்த வீட்டுக்குள்ளாடி நீங்க இருக்கிறது மாதிரியே உணர்ந்து டெய்லி கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. அப்போ இந்த விஷயம் உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல சேவ் ஆக ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் இந்த ஃப்ரீக்குவன்சியை பிடிச்சு உங்களுக்காக அந்த வாய்ப்புகளை உருவாக்க ஆரம்பிக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷனோட சிம்பிள் ஃபார்முலா என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் நினைவு, உங்க ஆசைய தெளிவா நினைக்கணும். செகண்ட் ஒன் உணர்வு, அந்த விஷயம் உங்களுக்கு நடந்தது மாதிரியே நீங்க உணரணும். தேர்ட் ஒன் நம்பிக்கை, அந்த விஷயம் உங்ககிட்ட நிச்சயமா வரும்னு நம்பணும். ஃபோர்த் ஒன் செயல், அந்த நம்பிக்கையோடவே தீவிரமா செயல்படணும். இந்த நினைவு, உணர்வு, நம்பிக்கை, செயல், இந்த நாலு விஷயங்களையும் நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணாலே எந்த விஷயத்தையும் உங்களால அட்ராக்ட் பண்ண முடியும். எப்பவுமே பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே திங்க் பண்ண பழகுங்க. இப்படி இருந்தாலே உங்களை சுத்தி எப்பவுமே பாசிட்டிவான எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். டெய்லி காலையில எழும்புனதும் உங்களுக்கு இதுவரை கிடைச்ச நன்மைகளுக்காக நன்றி சொல்லுங்க. அதுக்கப்புறமா பிரபஞ்சத்தை பார்த்து பேச ஆரம்பிங்க. தொடர்ந்து உங்க வேலைகள்ல பாசிட்டிவ் எனர்ஜியோடவே கவனம் செலுத்த ஆரம்பிங்க. அன்னைக்கு நைட் தூங்குறதுக்கு முன்னாடி உங்க ஆசைகள் எல்லாமே நிறைவேறினது மாதிரி மனசால உணர ஆரம்பிங்க. இந்த விஷயங்களை தொடர்ச்சியா நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா இது ஒரு மேஜிக் மாதிரியே வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையை மாற்ற சக்தி உங்ககிட்ட தான் இருக்கு. ஸோ உங்க எண்ணங்களை எப்பவுமே கவனிக்க ஆரம்பிங்க. நீங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் தெளிவா யோசிச்சு பேசுங்க. நல்ல விஷயங்களை மட்டும் உங்க மனசுல விதைக்க ஆரம்பிங்க. நீங்க இன்னைக்கு விதைக்கிறது நாளைக்கு உங்க வாழ்க்கையில மலர போகுது. ஸோ இந்த விதியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைய சீக்கிரமாவே சேஞ்ச் பண்ண முடியும். அதை யூஸ் பண்ணி உங்க தேவைகளை அட்ராக்ட் பண்ணுங்க, ஹாப்பியா வாழுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷனை உங்க லைஃப்ல யூஸ் பண்ணிருக்கீங்களா? இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நீங்க என்னென்ன விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டீங்க? அதை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்க மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.